வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கேங்க. இந்த கதையை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வச்சுக்கிட்டே கேட்கலாம். ஏன்னா எந்த ஒரு விரும்பத்தகாத விஷயமும் இதில் வராது. ஆனால் கதையை கேட்கறதுக்கு முன்னாடி அவசியம் இதுவரைக்கும் நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டு ஆளுங்கிற பட்டனையும் அமுக்கிடுங்க. சரிங்க, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. அம்மா என்றால் சும்மாவா கதையோட தலைப்பு. ஓடி வரா அப்புக்குட்டி, அம்மா மேலே வேகமாக விழுவுறா. அம்மா அதிர்ந்து, ஏண்டி இப்படி வந்து விழுவுற அப்படின்னு சொல்லி ஓங்கி கன்னத்தில் ஒன்று கொடுக்குறாங்க. குழந்தை ஓன்னு கத்துதுங்க. அவளுக்கு 6 வயசு தான் ஆகுது. அப்புக்குட்டியோட அலறல் சத்தம் கேட்ட அப்பா அறையிலேருந்து ஓடி வராரு. என்னாச்சுடி, ஏண்டி என் பொண்ணை இப்படி கொல்ற அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கி கொஞ்சம் தூக்குறாரு பாருங்க. விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. கோபமாக வந்த அந்த அப்பாவுக்கு இப்போ சிரிப்பு வந்துச்சுங்க. ஏன்னா அந்த பொண்ணு கண்மை இருக்கு பாருங்க, அதை கண்ணை சுற்றி போட்டுக்கிட்டு கண்ணத்துல எல்லாம் ஐஷேடோவை கலர் கலராக அடிச்சுக்கிட்டு உதடை மட்டும் விட்டுட்டு உதட்டு சாயத்தை லிப்ஸ்டிக்கை எல்லா இடமும் பூசி வச்சுருக்குங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஆங்கில படத்தில் வரும் இல்லைங்க, பேய் படத்துலலாம் வருமே குழந்தை பேய்கள், அந்த மாதிரி முகம். அப்பாவால் சிரிப்பு அடக்கவே முடியல. இன்னும் அழுவ ஆரம்பிச்சிடுது பாப்பா. உடனே சரிடி, அதனால் என்ன, அதுக்காக அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பொண்ணு குறும்புத்தனம் வர வர தாங்க முடியலங்க, பார்த்தீங்களா என்ன செஞ்சு வச்சுருக்கான்னு அப்படின்னு அம்மா சொல்லவும் அப்பா சொல்கிறாரு, ஏய் போனா போராடி, அதனால் என்ன, இதுக்கு காரணம் யார், நீ தான். பொழுதுக்கும் மேக்கப் போட்டுக்கிற, இதோ பாதி என்னோட சம்பள காசில் மேக்கப் ஜாமான் வாங்கியே நான் அழிஞ்சிருவேன் போல் இருக்கு. உன்னோட பழக்கம் தானே உன் பிள்ளைக்கு வரும். தாய் எப்படி போகிறாங்களோ அந்த மாதிரி தான் பிள்ளைங்களும் போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை அப்படிங்கிறாரு அப்பா. அது சரிங்க, அதுக்காக இப்படியா எல்லாத்தையும் வீணாக்கி? ஓ, வீணாக போனது தான் உன் பிரச்சனையா? குழந்தை மேலே அப்பிக்கிட்டு கண்ணே எரியுதுன்னு கத்துறா, அது உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உன்னோட மேக்கப் ஜாமான்லாம் தீர்ந்து போச்சுங்கிறது தான் உன் பிரச்சனை. இந்த பாரு, இன்னொரு தடவை என் பிள்ளை மேலே கை வச்ச தூக்கி எறிஞ்சிடுவேன் அந்த சாமான்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லவும், அப்போ நான் நீங்களே என் பொண்ணுக்கு முகத்தெல்லாம் தொடச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அம்மா உள்ள போயிடுறா. இது ஒரு பெரிய விஷயமா, முகத்தை தொடச்சிட்டா போகுது அப்படின்னு சொல்லுவான்.